ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடு துடைக்கும் போது இதில் ஒரு டம்ளர் மட்டும் ஊற்றி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்கெல்லாம் அப்படியே செம்மையாக க்ளீன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம திரும்ப திரும்ப தொடச்சி அதை ரொம்ப கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. நம்ம வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ க்ளீன் பண்ணும்போது கூட இந்த மெத்தடை செஞ்சாவே போதும். நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே நம்மக்கிட்டே கேட்பாங்க, என்ன உங்கள் வீடு இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது, எவ்வளோ வாசனையாக இருக்குது, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நம்மக்கிட்டே கேட்குற அளவுக்கு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வேலையை ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய kitchen tips and ட்ரிக்ஸும் சேர்த்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு டம்ளர் ஒன்று எடுத்துக்கலாங்க. நல்லா பெருசாக இருக்கக்கூடிய டம்ளராக பார்த்து எடுத்துக்கணும். இந்த டம்ளரை இந்த மாதிரி கவுத்தி எடுத்துட்டு நம்முடைய அடுப்பை ஆன் பண்ணி வச்சுட்டு லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. டம்ளர் ஃபுல்லாக சூடாகக்கூடாது, அடி பாகத்தில் மட்டும் சூடாக இருந்தால் போதும். பத்து செகண்டு குறைவான டைமில் நாம் இதை சூடு பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப சுட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர் ரொம்ப வெது வெதுப்பான ஒரு சூட்டோடு இருக்குது. இதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணுங்க. இதுக்காக நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், அல்லது கேஸ்டர் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆமணக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆமணக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட் ஐடியா. இப்போ ஆமணக்கெண்ணெயை இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த டம்ளர் லைட்டாக சூடாக இருக்கும், அதை நல்லா பார்த்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு திடீர்னு கை வலி, கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல இந்த டம்ளரை இந்த மாதிரி மெதுவாக ரெண்டு நிமிஷத்துக்கு ஒத்தடம் கொடுத்து எடுத்தீங்கன்னா அந்த வலியெல்லாம் டக்குன்னு பறந்து போகிறத நாமளே பார்க்க முடியும். முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப நேரம் நின்று வேலை செஞ்சோம் அப்படின்னா குதிகால் வலி வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அப்போ கூட இந்த மாதிரி ஒரு ஈஸியான டிப்ஸை நம்ம ட்ரை பண்ணாவே போதுங்க, சூப்பரான ஒரு ரிலீஃப் கிடைக்கும் நமக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் பார்க்கலாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழைய சட்டை தான். பழைய சட்டையாக இருந்தால் கொஞ்சம் கை நீளமாக இருக்குது அப்படின்னா உள் சைடு எடுத்து விட்டுக்கோங்க. அதுவே கொஞ்சம் கை சின்னதாக இருந்தாலும் நம்ம உள்ளே எடுத்துக்கணும். கையை கட் பண்ணி எடுத்தால் கூட பரவாயில்ல. இப்போது நம்ம கீழ் பகுதியை இந்த மாதிரி சின்னதாக ஒரு முடிச்சு போட்டு விட்டுக்கலாங்க. இப்போது கீழ் பகுதியை முடிச்சு போட்ட விட்டாச்சு. இந்த சட்டையில் இருக்கக்கூடிய பட்டன்ஸ் எல்லாம் நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணக்கூடாது. நம்ம இதை எப்படி க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த காலர் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு ஹேங்கர் எடுத்து மாட்டி விட்டுக்கணுங்க. நம்ம வந்து கையை உள் சைடு போடணும்னா ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கும். நாம் இதை நிறைய விதங்களில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆக போகுதுன்னு அப்படின்னு பாருங்களேன். நம்ம இந்த மாதிரி ஒரு கெட்டியான கட்டி பாயிண்டோ அல்லது ஒரு திக்கான ஒரு அட்டையோ எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இதுக்கு மேலே நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய நம்ம அயன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய துணிகளையோ அல்லது நம்ம குழந்தைங்களுக்காக யூஸ் பண்ணக்கூடிய நோட் புக்கையோ கூட எடுத்து வச்சுக்கலாம். சில வேளைகளில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபில் இடமே இருக்காது. ஷெல்ஃபில் இடம் இல்லாதப்போ இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நம்ம இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஷெல்ஃபை நாமளே ரெடி பண்ணி யூஸ் பண்ண முடியும். இதே மாதிரி இதை நம்ம கிச்சனில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கிச்சனில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் இதில் எடுத்து வச்சுட்டு நைட் டைம்ல இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டில் நமக்கு குறைவான ஷெல்ஃப் இருந்தாவோ அல்லது நம்ம கிட்ட கொஞ்சம் பொருட்கள் அதிகமாக இருக்குது, நம்ம தனியாக ஒரு ஷெல்ஃபில் வைக்கணும் அப்படின்னு நினச்சாவோ இந்த டிப்ஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
உடனடியாக ஒரு ஷெல்ஃப் தயார் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பழைய சட்டை இருந்தாவே போதும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லா வீட்லையுமே இந்த மாதிரி டெட்டால் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த டெட்டாலை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன துணியில் இந்த மாதிரி ஒத்தரம் கொடுக்குற மாதிரி லைட்டாக ஒரே ஒரு ட்ராப்ஸுக்கு இந்த மாதிரி எடுத்தாவே போதுங்க. அதிகமாக கூட தேவைப்படாது. ஒரு டைம் இந்த மாதிரி கவுத்திட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா சுவர்லெல்லாம் அங்கங்கே கிறுக்கி கிறுக்கி எழுதி வச்சுப்பாங்க. இப்போ பாருங்கள், வீட்டில் இந்த இடத்த கூட அவங்க விட்டு வைக்கவே இல்லை. கையில் கிடைக்கக்கூடிய பென்சில், ஸ்கெட்சு இந்த மாதிரி நிறைய இடங்களை கிறுக்கி வச்சுருப்பாங்க இல்லையா? அது எல்லாத்தையுமே டக்குன்னு நம்ம டெட்டால் வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஒரு ட்ராப்ஸுக்கு மட்டும் ஒரு காட்டன் துணியிலையோ ஒரு காட்டன் ஸ்பாஞ்சிலையோ எடுத்துட்டு அதை இந்த மாதிரி லைட்டாக தொடச்சி எடுத்தாவே போதுங்க. அந்த இடத்துல கொஞ்சம் கூட எழுதின அடையாளமே இல்லாமல் டக்குன்னு அழிஞ்சு போயிடும். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம் பாருங்கள், லைட்டாக தான் நான் தேய்ச்சேன். அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அழுக்கு, அது எழுதுனது எல்லாமே சேர்ந்து நமக்கு அப்படியே வந்துடும். இதே மாதிரி சின்ன குழந்தைங்க வீட்டில் தரையில் கூட எழுதி வைப்பாங்க, ஸ்கெட்சில் பென்சிலெல்லாம் எழுதி வச்சுட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் நம்ம அழிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அந்த டைமில் கூட இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நம்ம ரொம்ப தேய்ச்சி கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்ம வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க மாதத்துக்கு ஒரு முறையோ கூட வீடு துடைக்கிறவங்க இருப்பாங்க. நம்ம வீடு எப்பவுமே வாசனையாக இருக்கணும், பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு நாமளே ஆசைப்படுவோம் இல்லைங்களா? இந்த ஒரு டிப்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம் பக்கெட்டில். இந்த பக்கெட்டில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக லைசால் சேர்த்துக்கிறேன். நான் வந்து வீடு துடைக்கிறதுக்காக எப்போவுமே இந்த லிக்விட் யூஸ் பண்ணுறதால இது சேர்த்துக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் ஏதாவது வேறு லிக்விட் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த லிக்விடில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி கொஞ்சமாக டெட்டால் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி அளவுக்கு நம்ம டெட்டால் சேர்த்துட்டு அந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம வீடு துடைக்கிறதுக்காக எந்த மாப்பு யூஸ் பண்ணுமோ அந்த மாப்பு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு தொடச்சா கூட வீடு தொடச்ச மாதிரியே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். வீடு தொடச்சிட்டு கொஞ்ச நேரத்திலேயே அந்த அழுக்கெல்லாம் அப்படியே இருக்கிற மாதிரியும் அந்த தண்ணியோட வடுக்களெல்லாம் அப்படியே இருக்கிற மாதிரியும் ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா நம்ம வீடு நல்லா பெருக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வீடு துடைக்கவே ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வீடு துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃபேன் கண்டிப்பாக ஆஃபில் வச்சுக்கோங்க. முதல் தண்ணி யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஃபேனை போட்டுட்டு நம்ம வீடு தொடச்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கூடவே சேர்ந்து அந்த அழுக்கும் தரையில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஆனால் ஃபேன் நம்ம போடாமல் முதல் தண்ணியில் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது தண்ணி யூஸ் பண்ணும்போது மட்டும் நம்ம ஃபேன் ஆன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா தரையில் இருக்கக்கூடிய அழுக்கு மொத்தமாக நம்முடைய மாப்பில் வந்துடும். இதனால் கொஞ்சம் கூட தரையில் அழுக்கு இருக்காது. அதுக்கப்புறமா முக்கியமான ஒரு டிப்ஸ் இருக்குங்க. நம்ம வீடு துடைக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய ஆசிட் பேஸ் லிக்யூடெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? எல்லா லிக்யூடுமே பொதுவாக ஆசிட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த லிக்யூடை நம்ம டைரெக்டாக அப்படியே தரையில் தெளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த தரை பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மங்கி போயிடும். எப்போவுமே நம்ம வீடு துடைக்கும் போது அந்த லிக்யூடை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தானே நம்ம துடைக்கவே ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்ம தரை பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே சமயத்தில் சீக்கிரமாக மங்கி போகாமல் இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் நம்ம வீட்டில் என்ன பவுடர் யூஸ் பண்ணமோ அந்த பவுடரில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொட்டி எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி குழந்தைங்களுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுவே நீங்கள் வேறு ஏதாவது பவுடர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நாம் இதை எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குங்க. அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதை யூஸ் பண்ணுறதுக்கு தான் ஆசைப்படுவீங்க. இப்போது முதல் தடவை வீடு ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது தண்ணி துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த தண்ணியில் இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம கலக்கி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இதை அப்படியே எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம துடைக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். இது யூஸ் பண்ணுறதால நமக்கு ரெண்டு விதமான நன்மைகள் கிடைக்கும். முதல் நன்மை என்னன்னு பார்க்கலாமாங்க. நம்ம வந்து அடிக்கடி வீடு தொடச்சாலும் பார்த்தீங்கன்னா வீடு ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரியே இருக்கிற மாதிரியே இருக்கும். வீட்டில் ரொம்ப அழுக்கு ஒட்டுற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். இந்த ஃபீல் வராமல் இருக்கணும்னா நம்ம இந்த பவுடர் சேர்த்து தொடச்சாவே போதும். அதாவது இந்த பவுடர் சேர்த்து நம்ம துடைக்கும் போது வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் அழுக்கு பிடிக்காது, அழுக்கு தரையில் ஒட்டாமல் இருக்கும். சீக்கிரமாக தூசி படியாமல் தரை நல்லா பாலிஷாக இருக்கிறதுக்கு இந்த பவுடர் சேர்த்து நம்ம தொடச்சாவே போதும். ரெண்டாவதாக முக்கியமான ஒரு நன்மை இருக்குது. இந்த பவுடர் நமக்கு பிடிச்ச வாசனையாக இருக்கிறத காரணத்தால் வீடு ஃபுல்லாகவே நல்ல வாசனையாக இருக்கும். வீடு தொடச்சி நம்ம ஒரு வாரம் ஆனால் கூட வீடு நல்ல வாசனையாக இருக்கிறதுக்கு இது சூப்பரான டிப்ஸாக இருக்கும். முக்கியமாக வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா வீட்டிலேருந்து ஒரு விதமான ஸ்மெல் வரும். அதாவது இந்த பால் வாடை வர்றது, அது மட்டும் இல்லாமல் அவங்க அடிக்கடி யூரின் போகிறதால லைட்டாக யூரின் ஸ்மெல் வந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நம்ம என்னதான் வீடு துடைச்சாலும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் வீடு துடைக்கும் போது இதை மட்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம துடைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நெடி எதுவும் வராமல் வீடு எப்போவுமே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வீடு துடைக்கும் போது நாம் இப்போ சொன்ன இந்த டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.